பண்ணு அர்ஜுன், அர்ஜுன் பண்ணு, அர்ஜுன் பண்ணு.
நான் கடை கடையில பிடிச்சிருவேன்.
ம்
தூக்கிட்டா தூக்கிட்டா தூக்கிட்டா. ஓடு ஓடு, தூக்கு தூக்கு.
ம் படு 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 படு, அப்படியே படு, அப்படியே படு, அப்படியே படு.
அப்படியே போலான்னு பார்த்தா அதுக்குள்ள படுத்தோம்.
ஆ ஆ போதும் போதும்.
போ மண்டை.
உள்வீச்சு, வெளிவீச்சு, காலடி, வலது கால் ஒன்னானடி, இடது கால் ஒன்னானடி, தாண்டி, தீப்பந்தம், இரத்த கம்பு, தெளிவி, வலது கால் ஒன்னானடி, இடது காலை நான் அடி. உள்வீச்சு அடி.
காலை மட்டும் முன்னாடி, லெஃப்ட் லெக் முன்னாடி வச்சிட்டியா? ஆ, லெஃப்ட் லெக் இப்படி முன்னாடி வச்சிட்டா சரியா? இப்படி இப்படி கம்பு இப்படி திரும்பி கம்பு எங்கே இருக்க வேண்டும்? ம், உடம்பு மட்டும் தான் திரும்பணும், கம்பு திரும்பக்கூடாது. கம்பு திரும்பவே கூடாது, உடம்பு மட்டும் தான் திரும்பணும். இப்போ இப்போ ஒன்று ரெண்டு கம்பு இப்படி இந்த பக்கம் திரும்பி நான் நான் எப்படி நிற்கிறேன் பாரு. நீ கால் நிற்கிறது தப்பு. ரொம்ப ஸ்பீடாக பண்ணாமல் பொறுமையாக பண்ணிட்டாங்க. அங்கே பாரு யுவன், யுவன் நான் சொல்கிறத பாரு. நீ நில்லு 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 நீ நில்லு பேசாத பாரு. எனக்கு தெரியல. பண்ணு பண்ணு, உள்ளே பண்ணு, உள்ளே. ஒன்று ரெண்டு, கால் தூக்கி வை, அப்படியே உள்ள சுற்று, இப்படி வா. ஆ, கம்பு இப்படி எடு. ஒன்று உள்ள உள்ள ஃபஸ்ட், ஆ உள்ள வெளியே, ஆ வெளியே வந்துட்டு இப்படி வந்துட்டு சுற்றி இப்படி நின்றுட்டு அப்படி ஒன்று ரெண்டு ஒன்று ஆ ஒன் டூ ஆ வச்சுட்டு அப்படியே சுற்று. ஆ அதை வந்து பொறுமையாகவே பண்ணால் போதும். டக்கு டக்குன்னு பண்ணாமல் பொறுமையாக கம்போடு சேர்த்து பண்ணினா கரெக்டாக வந்துடும். இந்த பொசிஷன் இல்லை, கால் மாற்றுறது. ம், இப்போ உள்ள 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 வெளியே காலை தூக்கி இப்படி வச்சுட்டு ஆ அங்கே வை. ஏன் இந்த பக்கம் அந்த பக்கம் தானே வைக்கிறேன் நான் கால். குழம்பிட்டியா?
லைட்டா.
ஆ கட் பண்ணிக்கோ. ஆ இது பண்ணணும். இப்படிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா தான், இந்த கம்பெல்லாம் பண்ணிங்கன்னா தான் கால் க்ளீனாக எடுக்க முடியும். ம், அதே மாதிரி இப்படி திரும்பும்போது இப்படி ரொட்டேட் பண்ணி இப்படி எடுக்கிறதுலாம் அப்படி தான் எடுக்க முடியும். இதெல்லாம் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் தான் போகணும். என்னப்பா? ம், இன்னும் நீ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணிக்கோ நீ கட்டத்தை. இதிலிருந்து இந்த பாயிண்ட்டுக்குள்ளே இதுக்குள்ளேயே தான் நிற்கணும். இதை விட்டு வெளியே போகக்கூடாது. இதுக்கு நீ எத்தனை கால் வேணாலும் போட்டுக்கோ. ம், என்னப்பா? ஆ பண்ணு பாரு. நீ கரெக்டாக பண்ணிட்டு இப்போ முன்னாடி பக்கத்து ஊருக்கு இந்த ஊருக்கு ஓட்டி ஓடிட்டு ஓடியாந்த இப்போ கரெக்டாக பண்ணுற பாரு. எங்கே இந்த கோட்டை காணோம்? அழுத்தியா? ரெண்டு சுற்று அழுத்தாண்டா.
உங்கள் அம்மா உங்கள் அம்மா வர்றது வரைக்கும் நீங்கள் சுற்றுறீங்க. அப்போ தான் நாளைக்கு உங்கள் அம்மா வேணா அம்மா வேமா வாமா என்னை உசுறு எடுக்கிறான்னு சொல்லுவீங்க. ஆ சுற்று இப்போ சுற்று.
வந்துட்டேன்.
ஆ போ இப்போ நீ போ நீ போ. டேய் சுற்றிட்டு வாடா, நீ வாடா நீ வாடா, போயிட்டு வாடா போயிட்டு வாடா. டேய் உள்ளே போ, தூக்கு.
அம்மா ஐயோ முடியல. டேய் என் உதிர புட்டு போடா. போ சார், காப்பாத்துங்க சார், நான் தலைக்கிறேன். என் முள்ளு போது போடா சார், முடியல. ஐயோ நல்லா இடுப்பு உடஞ்சே போச்சு. போலாம் போலாம். நானே.
அவ்வளோதான். நீ கரெக்டு சிங்கப்பிள்ளை. ஆ அவ்வளோதான். ஏய் கை தட்டுங்கடா அந்த பிள்ளைக்கு. அவ்வளோதான்டா, சக்சஸ். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அழகு அழகு. ஆ பையா சுத்துங்க. அவ்வளோதான். இறுக்கி பிடிச்சிக்கங்க. அவ்வளோதான், போதும். இது போதும் எங்களுக்கு. ஆ போதுமா? அடிங்க, நல்லா அடிங்க. அப்படிதான். நிப்பாட்டுறேன், நிப்பாட்டுங்க பாப்பா. நிப்பாட்டி நிப்பாட்டுங்க. ரெண்டு கையை அழுத்தி. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். கரெக்ட். இப்போ திரும்பி நேரம் ஆக்கிருங்க. நேரம் நேரம் ஆக்கு நேரம் ஆக்குங்க நேரம் ஆக்குங்க. ஆ நேரம் ஆக்கி கரெக்டாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சி மறுபடியும் ஒரு ரவுண்ட் அடிங்க. லைட்டாக அடிங்க பாப்பா. அடிங்க. ஆ சுற்றி விடுங்க சுற்றி விடுங்க சுற்றி விடுங்க. அவ்வளோதான். கரெக்டு பிடிங்க. அவ்வளோதான். ம் பிடிங்க. ஸோ ஓகே ஓகே சூப்பர்மா. நிப்பாட்டிருமா நிப்பாட்டிருமா நிப்பாட்டிருமா. ரெண்டு கை இது தனித்தனியாக பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாம்மா, அவ்வளோதான். சக்ஸஸ். தூக்குங்க. கடவுள்.